வழக்கறிஞர் உயர் நீதிமன்றம் மதுரை அவர்களுக்கு எங்களது விழா கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். வழக்கறிஞர் உயர் நீதிமன்ற மதுரை கிளை என்பதனை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். மேடைக்கு விரைந்து வந்து வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளருக்கு பரிசு வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாம் பரிசு வழங்கக்கூடிய சூரிய கிழவி அம்மாள் நினைவாக சுரேஷ் சிங்கப்பூர் அன்னார் குடும்பத்தார் வந்து இரண்டாம் பரிசுக்கு வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளருக்கு பரிசினை வழங்குமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றோம். மூன்றாம் பரிசினை வழங்கக்கூடிய அமெரிக்க தோட்டம் ஜி தும்மலப்பட்டி பி பாண்டியம்மாள் மகன் MP மகிழ் வாகனன் MP Saravanan அன்னார் அவர்களும் குடும்பத்தாரை மேடைக்கு அன்போடு பரிசு வழங்க அழைக்கப்படுகின்றோம். நான்காம் பரிசாக பொன்னையா கோனார் நினைவாக சின்னக்காலை கோனார் நினைவாக எம் அருண்குமார் ஏ குகன் குடும்பத்தார்களை மேடைக்கு அன்போடு அழைக்கப்படுகின்றோம். வந்து பரிசினை பெற்றுச் செல்லுமாறு உங்களை அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். இந்த சின்ன மாட்டுக்கான பரிசினை வழங்குபவர்கள் R Pandiarajan, RP lorry service உரிமையாளர் கோட்டராயப்பட்டி, ஸ்ரீ பிரபாகரன் அருங்கையம்மன் லாரி டிரைவர் தும்மலப்பட்டி குடும்பத்தார்கள் சார்பாக இரண்டாம் பரிசு முதல் பரிசுக்கான பரிசுகளை வழங்குகின்றார்கள். சிவரமேஷ் அண்ணர் அவர்களுக்கு R Pandian RP lorry service உரிமையாளர் கோட்டராயப்பட்டி, ஜி பிரபாகரன் அருங்காயம்மன் லாரி டிரைவர் தும்மலப்பட்டி அண்ணர்கள் சார்பாக முதல் பரிசினை வழங்குகின்றார். அண்ணே கொடுங்க. குடியா அப்படியே இந்த பரிசினை வழங்குபவர்கள் RP lorry service உரிமையாளர் கோட்டரைப்பட்டி அண்ணர் சார்பாக முதல் பரிசுக்கான பரிசினை வழங்குகிறார்கள். ஆமா, இந்த கப் எடுத்து கொடுங்க. முதல் பரிசு சின்ன மாட்டுக்கான பாரதி அவர்களுக்கு கோவில் பாண்டி நினைவாக மணிபாரதி அவர்களுக்கு இரண்டாம் பரிசுக்கான பரிசினை வழங்குகின்றார்கள். கோவில் பாண்டி தேவர் நினைவாக மணிபாரதி மாரிஸ் அவர்களுக்கு வழங்குகின்றோம். இரண்டாம் பரிசு KMPட்டி சரத் அனைவாக மஞ்சக்குளம் சேகுமார், KMPட்டி சரத். ரெண்டாவது பரிசு காசு மட்டும் கொடுங்க. காசு அண்ணே சொல்ல சொல்ல மட்டும் எடுத்து எடுத்து கொடுங்க. காசு மட்டும் கொடுங்க. ஒரு சுற்றுல போய் பிரிச்சுக்கலாம், காசு கொடுங்க. வாங்க அப்படியே வாங்க. அடுத்து அண்ணே மூன்றாம் பரிசினை தெரிவிக்கிற மாதிரி கம்பம் பால்கண்ணன். அண்ணே முதல் சுற்றுல மூன்றாம் பரிசினை தெரிவிக்கிற கம்பம் பால்கண்ணன். டேய் மாட்டை பிடிச்சி போயிருங்கப்பா தம்பி. பூரா வந்து மூக்கண இடிப்பீங்க. அண்ணே பைக் எடு. பால்கண்ணன் அண்ணா அவர்களுக்கு பரிசினை வழங்குகின்றோம். அடுத்து சின்ன உருவாபுரம் பணம் செலுத்தார் நினைவாக அழகுமுத்து கோனார் பாப்பா. அழகுமுத்து கோனார் சின்ன உருவாபுரம் அவனியாபுரம் ஹரிச்சந்திரன் நாடகம். மூன்றாம் பரிசினை தெரிவித்த மாடு சின்ன உருவாபுரம் பணம் செலுத்துற நினைவாக அழகுமுத்து கோனார். வெற்றி கோப்பை எடுத்து கொடுங்க. மூன்றாம் பரிசுக்கான வெற்றி கோப்பை. 3 3 விருமாண்டி நினைவாக மூன்றாவதாக வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர் சின்ன உருவாபுரம் பணம் செலுத்தவர் நினைவாக அழகுமுத்து கோனார். பாப்பா விருமாண்டி தேவர் நினைவாக கிஷோர் வாங்க. கிஷோர் மாட்டின் உரிமையாளர் கப்பு கொடுங்க, காசு கொடுங்க. யாரு அவங்க கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன் மாட்டின் உரிமையாளர் இருக்கிறீங்களா? அண்ணே கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன் மாட்டின் உரிமையாளர் வெற்றி கோப்பையும் பரிசு வழங்குகின்றோம். அவ்வளவுதான்.
இந்த ரேக்லா ரேஸுக்கும் 4 செட்டிற்கும் வெற்றி கோப்பனை சிறப்பு பரிசாக வழங்கிய ஏ கார்த்திக் குமார் BABL வழக்கறிஞர் உயர் நீதிமன்றம் மதுரை கிளை அண்ணார் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அடுத்தபடியாக நடுமாடு முதல் பரிசினை தரிசித்த மாடு கம்பம் MS பாலபிரமிகா. அப்படியே ரிவர்ஸ். அண்ணே நடுமாட்டில் கம்பம் MS பாலபிரமிகா. அண்ணே இந்த முதல் பரிசினை வழங்கிய M Babu M Thangam Mayandi lorry service உரிமையாளர் மற்றும் எம் வீராசாமி தேவர் மகன் we Sakthikumar Angaleswari lorry service உரிமையாளர் ஜி தும்மலப்பட்டி அண்ணார்கள் சார்பாக நடுமாட்டில் வெற்றி பெற்ற கம்பம் MS பால பிரமிகா அவருடைய மாட்டின் உரிமையாளருக்கு இந்த முதல் பரிசுக்கான பரிசினை வழங்குகின்றார்கள். வெற்றி கோப்பையை வழங்குபவர் ஏ கார்த்திக்குமார் BABL வழக்கறிஞர் சார்பாக வழங்குகிறார்கள். சரவணன் பாலபிரமிகா சரவணன் அண்ணா அவர்களுக்கு இந்த முதல் பரிசுக்கான வெற்றி கோப்பையும் பரிசுகளையும் வழங்குகிறார்கள். வாணே வாணே மேல மேல இடிச்சிடாம அப்படியே கையில நீட்டாதீங்க. அண்ணே இரண்டாம் பரிசினை தெரிவித்த கூடலூர் சதுர நினைவாக வனராஜா PS Murugan. வா வா வா. அடுத்து இரண்டாம் பரிசு என்னன்னே உழப்புறீங்க? அடுத்து இரண்டாம் பரிசு கொடுங்க. வழக்கறிஞர் கெங்குவார்பட்டி திமுக தேனி மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் அவர்கள் சார்பாக வழங்குகின்றார். அண்ணே கொடுங்கண்ணே. வெயில் அடிக்கிற அடிக்கு கப்பெடுத்து கொடுங்கண்ணே. இரண்டாம் பரிசுக்கான வெற்றி கோப்பை வழங்குவர் ஏ கார்த்திக்குமார் BABL வழக்கறிஞர் உயர் நீதிமன்றம் மதுரை கிளை அவர்கள் சார்பாக வெற்றி கோப்பை வழங்குகிறார்கள். மூன்றாவது பரிசு கம்பம் ரஹீம் ராவுத்தர் ரவி இணைந்து வானே அண்ணே கம்பம் பிரகாஷ் ராஜா செயலாளர் வத்தலக்குண்டு ரோட்டரி சங்க புதிய தலைமுறை அண்ணன் வருவாங்க. அண்ணே மூன்றாவது வெற்றி பெற்ற மாடு கம்பம் ரஹீம் ராவுத்தர். அண்ணே கம்பம் ரஹீம் ராவுத்தர் மாட்டின் உரிமையாளர் கொடுங்க. வெற்றி கோப்பையை வழங்குங்க அண்ணே. வெற்றி கோப்பையை கார்த்திகனே கொடுங்க. வெற்றி கோப்பை. நான்காவது வெற்றி பெற்ற கம்பம் திருமலை பிள்ளத்தேவர் அண்ணே வாங்க. திருமலை பிள்ளத்தேவர் இருக்கீங்களா? அண்ணே வாங்க. நான்காம் பரிசுக்கான பரிசு தொகையை வழங்குகின்றோம். Azhagar Sami building contractor M Vadipatti. வெற்றி கோப்பை வழங்குவர் ஏ கார்த்திக்குமார் BABL. Kombai Kalidas. பரிசு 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 முதல்ல அன்பளிப்பு கொடுங்க.
பெரிய மாடாடா?
முதல் வழங்குகின்றோம். வெள்ளி தார்கம்பு இருக்க பின்னாடி. முதல் பரிசினை வழங்குபவர் எஸ் சண்முகம் பெங்களூர் குடும்பத்தார்கள் சார்பாக வழங்குகிறார்கள். முதல் பரிசுக்கான வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளருக்கு வெள்ளி தார்கம்பு வழங்குபவர்கள் ஏபிபி பரமசிவம் நினைவாக, ஏபிபி கிருஷ்ண தேவராயர் நினைவாக புருஷோத்தமன் மணிகண்ட பூபதி மற்றும் அவர்கள் குடும்பத்தார் சார்பாக வழங்குகின்றோம். முதல் பரிசுக்கான வெற்றி கோப்பையினை வழங்குபவர்கள் ஏ கார்த்திக்குமார் BABL வழக்கறிஞர் உயர் நீதிமன்றம் மதுரை கிளை அவர்களுக்கு. முதல் பரிசினை பெறுபவர் முன்னாள் சாரதி கோம்பை காளிதாஸ் அவருடைய மாட்டிற்கு முதல் பரிசுக்கான வெற்றி கோப்பையையும் மற்றும் பரிசுகளையும் வழங்குகின்றோம். இந்த வெற்றி கோப்பையை வழங்குபவர் ஏ கார்த்திக்குமார் BABL.
அவன் ஏன் போட்டான் போட்டு ஸ்டோரி போடும்போது மென்ஷன் போட்டு
அண்ணே வெள்ளித்தாருக்கு பரமசிவம் நினைவாக ஏபிபி கிருஷ்ண தேவராயர் நினைவாக புருஷோத்தமன் மணிகண்ட பூபதி குடும்பத்தார்கள், மணிகண்ட பூபதி குடும்பத்தார்கள் சார்பாக.
இரண்டாம் பரிசினை பெறக்கூடிய இரண்டாம் பரிசுக்கான காசினை வழங்குபவர்கள் சூரி கிழவி அம்மாள் நினைவாக சுரேஷ் சிங்கப்பூர் குடும்பத்தார்கள் சார்பாக 25,001 வழங்குகிறார்கள். இந்த பரிசினை பெறுபவர்கள் ஐயம்பாளையம் லட்சுமி தேவர் லட்சுமி மாயத்தேவர் பாலார்பட்டி ஜெகதீஷ் காவல்துறை. பரிசு காசு கொண்டு இரண்டாம் இந்த பரிசோதனை பெறுபவர்கள் ஐயம்பாளையம் லட்சுமி மாயத்தேவர் பாலார்பட்டி ஜெகதீஷ் காவல்துறை பரிசோதனை பெறுகிறார்கள். மூன்றாம் பரிசினை தரிசனமாடு பரமசிவத்தேவர் நினைவாக கம்பம் நாட்டாமை தவமணி பாலு அவருடைய மாட்டிற்கு மூன்றாம் பரிசுக்கான வெற்றி கோப்பையும் இந்த பரிசினை வழங்குபவர்கள் அமெரிக்க தோட்டம் ஜி தும்மலப்பட்டி பி பாண்டியம்மாள் மகன் MP Mayil Vahanan AP Saravanan அவர்கள் குடும்பத்தார் சார்பாக 20,001 வழங்குகிறார்கள். அன்பனே, அப்படியே சேர்ந்துருங்க, சேர்ந்துருங்க, ஒதுங்கிருங்க. இரண்டாம் பரிசினை தரிசனமாடு கம்பம் நாட்டாமை பொன்னையா கோனார் நினைவாக சின்னக்காலை கோனார் நினைவாக எம் அருண்குமார் ஏ குகன் வழங்குகின்றார். இந்த வெற்றி கோப்பையை வழங்குபவர் ஏ கார்த்திக்குமார் பிஏபிஎல் வழக்கறிஞர் அவர்கள் சார்பாக வழங்கப்படுகிறார்கள். தேனி மாவட்டம் கோம்பை முன்னாள் சாரதி காளிதாஸ் அவருடைய மாட்டிற்கு முதல் பரிசாகவும், இரண்டாம் பரிசாக ஐயம்பாளையம் லட்சுமி மாயத்தேவர் பாலார்பட்டி ஜெகதீஷ் காவல்துறை அவர்களுக்கும், மூன்றாவதாக சின்ன உலாபுரம் பரமசிவத்தேவர் நினைவாக கம்பம் நாட்டாமை தவமணி பாலு அவர்களுக்கும், நான்காம் பரிசாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன் அண்ணார் அவர்களுக்கும் பரிசுகள் வழங்க காத்துள்ளனர். வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்கள் மேடையில் வந்து பரிசினை பெற்று செல்லுமாறு உங்களை தும்மலப்பட்டி விழா கமிட்டியின் சார்பாக தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இந்த பரிசு எஸ் சண்முகம் பெங்களூர் அவர்களும் மற்றும் முதல் பரிசுக்கான வெள்ளித்தார்கம்பை வழங்குவர் ஏபிபி பரமசிவத்தேவர் பரமசிவம் நினைவாக ஏபிபி கிருஷ்ண தேவராயர் நினைவாக புருஷோத்தமன் கே மணிகண்ட பூபதி மற்றும் அவர்கள் குடும்பத்தார்கள் சார்பாக 30,000 முதல் பரிசாக வழங்க காத்துள்ளார்கள். இரண்டாம் பரிசாக அண்ணே.